இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கின்ற அப்போலோ டென்டல் மருத்துவமனை இளம் மருத்துவர்கள் வைபவ் தீபலட்சுமி அவர்களால் இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கின்றது. அதனை துவக்கி வைத்து இந்த பகுதியிலே மிகச்சிறந்த மருத்துவமனையாக இந்த மருத்துவமனை திகழும் என்று வாழ்த்துவதிலே எனக்கு உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி. போரூரின் இந்த பகுதியிலே இந்த மருத்துவமனை as a part of an Apollo venture வருவது என்பது உண்மையிலே மிகுந்த மகிழ்ச்சியான விஷயம். இந்த பகுதி மக்களுக்கு பல் மருத்துவம் சார்ந்த அத்தனை விஷயங்களுக்கும் இது மிகுந்த உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். We have come a long way regarding dental health and hygiene. It's no longer associated with beauty. அது ஒரு ஆரோக்கியமான விஷயம் என்கின்ற ஒரு புரிதலோடு பல் மருத்துவம் குறித்ததான ஒரு விழிப்புணர்வை உண்டாக்கவும் அந்த தேவைகளுக்கு இந்த பகுதி மக்களுக்கு சேவை செய்யவும் அப்பல்லோ மருத்துவமனையினுடைய இந்த பல் மருத்துவமனை இங்கே துவங்கப்பட்டிருக்கின்றது. அவர்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்து.
ராகுல் காந்தியோட தேர்தல்
மிகப்பெரிய எழுச்சியான ஒரு அலையை அது உருவாக்கி இருக்கின்றது. நேற்றைக்கு முன்தினம் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்களும் நம்முடைய தேஜஸ்வி யாதவ் அவர்களும் மேற்கொண்டு வருகின்ற அந்த பயணத்திலே மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்களும் கலந்து கொண்டார். அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், இது பீகார் தேர்தலுக்கான ஒரு விஷயம் மட்டும் அல்ல, இந்தியா முழுவதையும் உலுக்கி போடுகின்ற வாக்கு திருட்டை உலகம் முழுவதற்கும் வெட்டமளிச்சமாக்குகின்ற ஒரு முயற்சி என்று சொன்னார். பாராளுமன்றத்திலே சென்ற மாத ஒரு முழு கூட்டத்தொடரிலும் எதிர்க்கட்சிகளாகிய நாங்கள் இது குறித்து தினமும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். மிக முக்கியமாக எலெக்ஷன் கமிஷன் அந்த அலுவலகத்திற்கு சென்று அவர்களுடைய வாசலிலே முன்பாக இருந்த அனைத்து கட்சியினரை சார்ந்தவர்களும் எதிர்ப்பை பதிவு செய்தோம். இது ஒவ்வொரு இந்திய குடிமகனும் தன்னுடைய கையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம். மாநில சுயாட்சி, மாநில உரிமைகளுக்காக தொடர்ந்து போராடுகின்ற தமிழ்நாடு, நம்முடைய மாநிலத்தினுடைய பெருமை மிகுந்த முதலமைச்சர் அவர்களுடைய இந்த கூட இணைந்து பயணிக்கின்ற இந்த வழிகாட்டுதலோடு பயணிக்கின்ற இந்த விஷயத்தில் மிக மிக முக்கியமாக அதிக கவனம் எடுத்திருக்கின்றது.
அதிமுக
அதற்கு அதிமுகவினர் தான் பதில் சொல்ல வேண்டும். அவர்களுடைய சித்தாந்தம் குறித்து அவர் கேட்கின்ற கேள்விக்கு அவர்கள் தான் சரியான பதிலை தர வேண்டும்.
மதுரையில மாநாடு வந்து அந்த மேடையில வந்து அதிகமாக திமுக அடிமை கூட்டணி ஒரு பக்கம் என்றால் பாஜக திமுக மறைமுக கூட்டணி வைத்துள்ளது. 4 ஆண்டுகளாக திமுக கூட்டத்துக்கு செல்லாத வந்து இந்த முறை சென்றிருக்காமல் திமுக தலைமையில் ரைடு, அது மட்டும் இல்லாத பிரதமர் வந்து
நிதி ஆயோக் கூட்டம் என்பது ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டினுடைய ஒரு அமைச்சர் செல்லலாம், முதலமைச்சர் செல்லலாம். முதலில் அதை எல்லாவற்றையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். நிதியமைச்சர் தவறாமல் கலந்து கொண்டிருக்கின்ற கூட்டம். சில கூட்டங்களில் நம்முடைய தேவைகளை ஒன்றிய அரசாங்கத்திடம் பலமுறை எடுத்துச் சொல்லியும் அவர்கள் செவி சாய்க்காமல் இருந்த சமயத்தில் கூட சில கூட்டங்களில் நாம் நம்முடைய எதிர்ப்புணர்வை பதிவு செய்வதற்காக அவர் இருந்திருக்கலாம். ஆனால் எல்லா கூட்டங்களிலும் தமிழ்நாட்டினுடைய தேவைகள் குறித்து ஒன்றிய அரசாங்கத்திற்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே மாற்று கருத்து கிடையாது. அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று, புதிதாக செல்வது என்பது அங்கே ஒன்றும் அவசியமே இல்லை. ஏனென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரையிலும் மட்டுமல்ல, இனிமேலும் யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. எங்கள் மடியில் கனமில்லை, ஆகவே பயமில்லை. இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து காத்திரமாக அனைத்து விஷயத்திலும் குரல் எழுப்புகின்ற முதல் குரலை பதிவு செய்கின்றவர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்.
சட்டமன்றத்தில் நேரடி போட்டி வந்து தவெகவுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் சொல்லியிருக்காரு. அதே போல பிரதமர் மோடியை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஆட்சி செய்வது வந்து பொதுமக்கள் எதிர்பார்க்கிறாங்க, சிறுபான்மையினர் போட்டு கொடுக்குறாங்க, மத்திய அரசு.
ஜனநாயக நாட்டிலே யார் வேண்டுமானாலும் யாரையும் எங்களுக்கும் உங்களுக்கும் தான் போட்டி என்று சொல்லலாம். திமுக வளர்ந்து நிற்கின்ற ஆலமரம், எத்தனையோ சவால்களை இதுகாரும் சந்தித்து வேரூன்றி நிற்கின்ற ஒரு இயக்கம். ஆகவே திமுகவினுடைய இலக்கு என்பது நாங்கள் 4-5 வருட காலம் உங்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு இன்னென்ன விஷயங்களை செய்திருக்கின்றோம், இத்தகைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம் என்று நாங்கள் செய்வதை சொல்லி அவர்களிடம் நம்பிக்கையோடு சென்று வாக்கு சேகரிப்பதுதான். அவர்கள் சொல்வது இவர்கள் சொல்வது சவால்களை எல்லாம் நாங்கள் பெரிதாக பொருட்படுத்துவது.
தற்பொழுது விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாட்டில் முதல்வர் கொடுத்த அங்கல் என்று சொல்ற காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தற்பொழுது திமுகவினர் முதல்வர் அவர்கள் அப்பான்னு ப்ரமோஷன் பண்ணிட்டு வராரா, அந்த பிம்பத்தை உடைப்பதற்காக விஜய் வந்து தற்பொழுது முதல்வரை பார்த்து அங்கல் சொல்லியிருக்காரு வந்து அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு.
பிம்பங்களை உடைக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ எங்கள் எல்லாத்துக்குமே குடும்ப தலைவர் என்றால் நாங்கள் எங்களுடைய கழக தலைவரை தான் குடும்பமாக நினைப்போம். அதுபோல அப்பா என்று அவர் கொண்டு வந்திருக்கின்ற தாயுமானவர் திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், இவை அனைத்துமே ஒவ்வொரு குடும்பத்திற்கும் அவர் எப்படி ஒரு தாயுமானவராக இருக்கிறார் என்பதால் அன்பின் மிகுதியால் தமிழ்நாட்டு மக்கள் அவரை அழைக்கின்ற ஒரு விஷயம். இதிலே உடைக்க வேண்டிய அவசியம் அல்லது புதிதாக கட்டமைக்க வேண்டிய விஷயம் ஒன்றுமே கிடையாது.